வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் ஃப்ரைடே நைட் smackdown இல் என்ன தான் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோவை பார்க்க போகிறோம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு முதல் முதலாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா? தினமும் போடுற ரஸ்லிங் செய்திகளை தமிழை தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பித்த உடனே rock தான் வராரு. கோடி ரோட்ஸை கலாய்க்கிற மாதிரி ஒரு பாட்டு கூட பாடுறாரு. தான் கிட்ட ஒரு பெல்ட் எடுத்துக்கிட்டு இந்த பெல்ட்டால் தான் நான் கோடி ரோட்ஸுடைய முதுகில் அடிக்க போகிறேன். கோடி ரோட்ஸுடைய மாம், இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு தெரியுது, பரவாயில்ல, உங்கள் கோடி ரோட்ஸுடைய முதுகில் நான் வந்து ரத்த தழும்புகளை உண்டாக்க போகிறேன். அவனுடைய முதுகில் இந்த பெல்ட்டை வச்சு அடி அடின்னு அடித்து அவனுடைய முகத்தையே நான் ரத்த கலரி ஆக்க போகிறேன். I'm sorry, but ஆனால் இதான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ராக்கு பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்கு பண்ண போகிற சித்திரவாதனைகளை அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. மற்றும் போன வாரம் ராலை எப்படி கோடி ரோட்ஸ் சொல்லுதான், என்ன அவன் திட்டிட்டான், என் குடும்பத்தை பற்றி தப்பாக பேசிட்டான் அப்படிங்கிற மாதிரி அழுதாரில், அதெல்லாம் வச்சு கலாய்க்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் கோடி ரோட்ஸோட ஸ்டார்டஸ்ட் கேரக்டர் மற்றும் Seth rollins ஓட கேரக்டர் இது எல்லாத்தையுமே பார்த்து சேர்த்து கூட பார்த்தீங்கன்னா கலாய்க்கிறாரு. த rock பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இன்னைக்கு இந்த ப்ரொமோவில் well cooking, the Rock is குக்கிங்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி பயங்கரமான ஒரு பங்கத்தை பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி இந்த ஃபுல் ரிவ்யூவாக நம்ம சேனலில் காலைல போட்டிருக்கோம். rock பேசினது ரொம்ப பெருசாக பேசியிருக்காரு. அவர் ஃபுல்லாக பேசுனது தெரிஞ்சுக்கணுன்னா காலையில் பேசி தமிழ் எபிசோட் போட்டிருக்கோம், அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, டாக் டீம் டைட்டிலுக்கான அந்த லேடர் மேட்ச் இருக்குல்ல, அதுக்கான ஒரு குவாலிஃபை மேட்ச், அதாவது டேரெக்டாகவே எடுக்கலாம். இதில் குவாலிஃபை வேறு யாரெல்லாம் இருக்கா பார்த்தீங்கன்னா, இதில் ஃபஸ்ட்டு LWO versus இந்த ஃபண்டாஸ்மா டீம் இருக்காங்களா, அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்குது. இதில் யார் வெற்றி பெறாங்களோ அவங்க ஒரு நம்பர் 1 கண்டெண்டராக தான் செலக்ட் ஆவாங்க, ஃபைனல் கண்டெண்டராக செலக்ட் ஆக மாட்டாங்க. இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக யார் வின் பண்ணுறா பார்த்தீங்கன்னா LWO வந்து தோற்று போயிடறாங்க. இதில் ஃபண்டாஸ்மா டீம் தான் ஜெயிக்கிறாங்க. இதனால் அவங்க வந்து நம்பர் 1 கண்டெண்டராக செலக்ட் ஆகிட்டாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல் நைட் பேசுறதுக்காக வந்திருக்காரு ரோமி டாக்டோரியோ. நான் என்னத்தை பேசுகிறது, எதை பேச வேண்டியதுன்னு உங்களுக்கு தெரியுமே. நான் வந்து ஏஜே ஸ்டைலை பற்றி தான் பேச போகிறேன். ஏஜே ஸ்டைல் நான் உன்னை வந்து wrestlemania வில் வந்து 1-on-1 மேட்ச்சில் வந்து சேலஞ்ச் பண்ணுறேன், நீ எப்படி என் கூட மோதுறதுக்கு தயாராக இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்டு இருக்காரு. இதே நேரத்தில் பின்னாடியோடி வந்து நம்மளுடைய ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட்டை சேரால் பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாரு. அவருடைய ஹேல்டன் தனத்தை பயங்கரமாக பார்த்தீங்கன்னா பண்ணுறாரு. அடித்து முடிச்சதுக்கப்புறமா நீ வந்து ஏன் கூட வந்து மோதணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறியா, வெல் டன், ஓகே, நான் ரெடியாக இருக்கிறேன், wrestlemania வில் உனக்கும் எனக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏஜே ஸ்டைலும் எல்ஏ நைட்டோட சேலஞ்சை அக்செப்ட் பண்ணுறாரு. இதனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் பார்த்தீங்கன்னா wrestlemania வில் அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த ஃப்ரைடே நைட் smackdown இல் பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக இருக்குது. பங்கமான மேட்சாக இருக்க போதுன்னு நினைக்கிறேங்க. அடுத்தது பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம பால் ஹேமன் போயிட்டு இருக்கும்போது மிஸ்டர் பால் அப்படின்னு கமெண்ட் அவருங்க வந்து சொல்லும்போது பயந்துட்டார். இந்த வடிவேல் டைலாக் தான், பிசாசு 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 மாதிரி பின்னாடி வந்து பயமுறுத்துறியடா அப்படிங்கிற மாதிரி அவரோட மைண்ட் செட் இருக்கும் போல இருக்குது. இது இப்படி ஜே ஊசோ வந்து ஜெமி ஊசோவை சேலஞ்ச் பண்ணியிருக்காரு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துக்கு ஜெமி ஊசே வந்துட்டார்.
ஜெய் வந்து என்ன மண்டே நைட் சேலஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னா, ஊஸ் போன வருஷம் நம்ம wrestlemania டேக் டீமாக ஒன்றா இருந்து சாம்பியன்ஷிப் ஆக மோதணும், பரவாயில்ல இந்த வருஷம் வந்து உன் கூட 1 on 1 மோதுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். wrestlemania நீ என்ன வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்கல 1 on 1 wrestlemania match விளாடணும்னு, அதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன், நீ ரெடியாக இருந்துக்க, wrestlemania நீயும் நானும் 1 on 1 match விளாட போகிறோம், இப்போ நான் சொல்கிறேன்டா ஈட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெமி உசோ பார்த்தீங்கன்னா ஜே உசோவை அஃபிஷியலி wrestlemania பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி கன்ஃபார்மும் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா என்ன நடக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வைப்பர் ராண்டி ஆர்டனோட டைம். ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மேட்ச் விளாட போகிறாரு. அது யார் கூட பார்த்தீங்கன்னா லோகன் பால் கூட. லோகன் பால் கூட ஒரு மேட்சா? சாரி லோகன் பால் கூட இல்லை, நம்ம கிரேசன் வாலர் கூட ஒரு மேட்ச். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்குது. எப்படியாவது ராண்டி ஆர்டன் தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு பல முயற்சிகள் பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. பட் ஆனால் வைப்பரை தடுக்க முடியுமா? இந்த வைப்பர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வந்து ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாரு. வின் பண்ணதுக்கப்புறமா இவங்க 3 பேருமே சேர்ந்து அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துக்கு கெவின் ஓவன்ஸ் வந்துட்டார். கெவின் ஓவன்ஸ் தான் நமக்கு உதவி பண்ணான்னு தெரியாமல் அவருக்கு ஆர்கேஓ போகிற பார்க்குறாரு. என்ன ஆர்கேஓ கண்ணா எனக்கே ஆர்கேஓ பார்க்க போகிற பாருக்கேடா அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. அப்போ அந்த இடத்துக்கு வந்து ஆடம் பியர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற சண்டைகள்லாம் பெருசாக போயிட்டு இருக்குது. மற்றும் லோகன் வந்து நீ ராண்டி கிட்ட அப்பாலஜி கேட்டியா, நீ அப்பாலஜி கேட்குற விஷயத்தெல்லாம் பிறகு பார்க்கலாம், நான் அஃபிஷியலி ஒரு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த வருடம் wrestlemania வந்து Randy Orton versus Kevin Owens versus LA Knight Logan பாலுக்குள்ள தான் ட்ரிபிள் த்ரெட் யூஎஸ் சாம்பியன்ஷிப் நடக்க போகுது, நீ தயாராக இருந்திருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்லியிருக்காரு. இதை பார்த்த உடனே நம்ம லோகன் பாலுடைய மூஞ்ச பார்க்கணுமா, என்னடா அது ரெண்டு தடி தாண்டவனுங்க கிட்ட மாட்டி விட்டு என்ன தவுத்தெடுத்துருவானுங்கடா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. ஒரு பங்கமான சம்பவம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச wrestlemania இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்புறமா ரேமஸ் ஸ்டேடியோக்கும் எஸ்கோபாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்குது. மேட்சை எங்கே ஒழுங்காக நடக்க விட்றானுங்க, விடமாட்டானுங்களே. இடையிலேயே பார்த்தீங்கன்னா இவனுங்க வந்து இந்த மேட்சை பயங்கரமாக அட்டாக் பண்ணி தொலைக்கி விட்டானுங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா இவரை காப்பாற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா கார்லிட்டோ வராரு. கார்லிட்டையும் தூக்கி அடிச்சு போட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா ரேமஸ் ஸ்டேடியோ வராரு. இதுக்கு ரேமஸ் ஸ்டேடியோ கார்லிட்டோ ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்திருக்கலாமே, ஒரே டீம் தானே, தனித்தனி அதுக்கு வரானுங்கன்னு தெரில. நம்ம ரேமஸ் ஸ்டேடியோ எல்லாருமே அடிச்சு போட்டுட்டு என்ன சொல்கிறாருன்னா, உன் ஆட்டத்துக்கு முடிவு கட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு, இதுக்கப்புறமாவும் இதை பெருசாக இழுக்க வேண்டாம், நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் smackdown ல எனக்கும் உனக்கும் ஒரு மேட்ச் இருக்குது, நீ தயாராக இருந்திருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை பற்றினா சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் வீக் வந்து ரேமஸ் ஸ்டேடியோக்கும் எஸ்கோபாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்குது அப்படிங்கிறது இதன் மூலியமாக நம்ம எல்லாருக்குமே தெரிய வருது. ஸோ அதுக்கப்புறமா என்ன நடத்துகிறாங்கன்னா ப்ரீட்லி டட்லிஸ் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் நம்ம பூட்ஸ் மற்றும் டைலர் பீட் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு டாக் டீம் மேட்ச்சு. ஐயே பூட்ஸ்ன்னு சொல்கிறேனே, அவர் பேர் வந்து பீட்டை நான் மாற்றிட்டார்ல. மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா தாங்க கொண்டு போகிறாங்க, குறை சொல்கிற அளவுக்குலாம் எதுவுமே இல்லை. இந்த மேட்ச்சில் ஃபைனலி பார்த்தீங்கன்னா யார் வெற்றி பெற்றா பார்த்தீங்கன்னா ரீஜின் ஆலன், பழைய டீமோடைய பேரே எனக்கு மனசில் வந்துக்கிட்டு இருக்கு, டைலர் பிரீட் மற்றும் நம்மளுடைய பீட்டன் தான் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது டாக் டீம் டைட்டிலுக்கான குவாலிஃபை மேட்ச் தான். நெக்ஸ்ட் வீக் ஒரு மேட்ச் உண்டு, அதில் வின் பண்ணுறவங்க தான் நம்பர் 1 பீக்காக பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆவாங்க. அப்போ இது செலக்ட் கிடையாதான்னு கேட்டிங்கன்னா இது ஒரு நம்பர் 1 கண்டென்டர் தானா. ஆல்ரெடி லேடர் மேட்சே ஒரு கண்டென்டர் மேட்ச், இதுக்கு ஒரு கண்டென்டரா? அதே மாதிரி டிக்டாக்ல என்னை எக்னாலேஜ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ட்ரைபல் சீஃப் roman reigns வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதுக்கு ஃபேமஸான பல பேர் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ்க்கு வந்து நாங்கள் எக்னாலேஜ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியாவில் இருக்கிற பல பேர் பார்த்தீங்கன்னா roman reigns எக்னாலேஜ் பண்ணியிருக்கிறாங்க. அதை ஒரு பெரிய விஷயமா கொண்டாடுறாங்க. Because இந்த வாரம் நம்ம roman reigns வரல, roman reigns பேரை வச்சு தான் ஓட்டணும்ல, அதுக்காக. அதே மாதிரி சிஎம் பங்க் இன்னும் 2 வாரத்துக்கு நடக்க போகிற ராண்டே நைட் ட்ராக் ரிட்டர்ன் ஆகுறாரு. நெக்ஸ்ட் வீக் ரே மிஸ்டீரியோக்கும் சண்டா எஸ்கோபாருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இதை தவிர்த்து டாக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான குவாலிஃபை மேட்சும் நெக்ஸ்ட் வீக் நடக்க போதான். இதுவும் ஒரு குவாலிஃபை மேட்ச் தான். இதில் வின் பண்ணுறவங்களுக்குள்ள ஒரு குவாலிஃபை மேட்ச் நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Roman Reigns Cody Rhodes next week வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் நிற்க போகிறாங்க. இப்போ நம்ம மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். மெயின் ஈவெண்ட்டில் என்ன மேட்ச் வைக்கிறாங்க? பெய்லி அக்கா இருக்கிறாங்களா, நம்ம பெய்லி அக்கா அவங்க தான் இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் போகிறாங்க. டேமேஜ் கண்ட்ரோலில் இருக்கிற டொஹானா காய் கூட மோத போகிறாங்க. ஆல்ரெடி பெய்லியே பார்த்தீங்கன்னா டேமேஜ் கண்ட்ரோல் இருக்காங்க தான். பட் ஆனால் அவங்கள விலக்கி விட்டாங்கல்ல. மேட்சை பற்றி சொல்லணும்னா மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொண்டு போகிறாங்க, நல்லா தாங்க இருக்குது. இந்த மேட்ச்சில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா பெய்லியை வின் பண்ண வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆஸ்காவும் சரி யோஸ்காயும் சரி இடையிலேயே வந்து மேட்சை டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி பார்த்தீங்கன்னா பெய்லியை அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. பெய்லி அக்காவை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லையா, இனா இருக்குன்னு பச்சை கலர் முடி வச்சிருக்க காரி, அதான் நம்ம நியமி பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. பட் ஆனால் ஃபேன்ஸ் எல்லாருமே பியாங்கா பில்லரையும் சேட் பண்ணிட்டாங்க. பியாங்கா பில்லர் வரல, இவங்க எல்லாருமே சேர்ந்து இவங்களை நொட்டி அடிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு உமன்ஸ் டாக் டீம் டைட்டிலுக்காக மோதுறதுக்காக இவங்க வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகுறாங்களோ இருக்கலாம். ஃபைனலி இந்த மேட்ச் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா மேட்செல்லாம் டிஸ்குவாலிஃபை ஆகிட்டு நம்ம டேமேஜ் கண்ட்ரோல் இருக்காங்களா அவங்க வந்து நயோமியையும் பெய்லியும் படாத பாடு படுத்தி அடிச்சிட்டாங்க. ஸோ காப்பாற்றுறதுக்கு யாருமே வரல அப்படிங்கிறதுனால டேமேஜ் கண்ட்ரோல் வந்து மெயின் ஈவெண்ட்டில் கொஞ்சம் ஒரு அட்ராசிட்டி காட்டிருக்கிறாங்க. அதுதான் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் smackdown நடந்திருக்குது. smackdown ஐ பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பெருசாலாம் எதுவுமே இல்லை, சுமாரான smackdown தான். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்து அப்படிங்கிறத லைக் மூலியமாக தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.